Colombo விளக்கமறியல் சிறைச்சாலையில் தமிழ் கைதியொருவர் கடந்த 3 நாட்களாக உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் கொழும்பு பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு மார்ச் மாதம் முதல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போராளியும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவருமான செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் அரவிந்தன் என அழைக்கப்படும் நபரே உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபருக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க கூறியுள்ளார். குறித்த நபர் 10 வருடங்களுக்கு முன்னர் சிறை தண்டனை அனுபவித்து வந்தவர் எனவும் சிறைச்சாலைகளின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனினும் விடுதலை புலிகள் அமைப்பை மீளுருவாக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் பேச்சாளர் காமினி திசாநாயக்க கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். ஆனந்தவர்ணன் மற்றும் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படாமல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் மூதூரைச் சேர்ந்த எஸ். சுதாகரன் ஆகிய இருவரையும் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன்போது தனது விடுதலையை வலியுறுத்தி கடந்த 2 நாட்களாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆனந்தவர்ணன் தனது விடுதலைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கோரியதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் தனது தரப்பு கருத்துக்களை கூறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படாமலேயே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த வழக்கு தவணை எப்போது என்று கூட தெரியாத நிலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாக இந்த சந்திப்பின் போது ஆனந்தவர்ணன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று மூதூரைச் சேர்ந்த எஸ். சுதாகரன் என்பவரும் இந்தியாவிலிருந்து திரும்பும் போது கைது செய்யப்பட்டு கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் தனது விடுதலைக்காக நடவடிக்கை எடுக்குமாறும் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆனந்தவர்ணன் உடல்நலக்குறைவால் அவதியுறுவதாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டம் தொடர்ந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதனால் அவரது கோரிக்கையை நிறைவேற்ற சம்பந்தப்பட்ட தரப்புகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தியதோடு இவ்விடயம் தொடர்பில் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளது கவனத்துக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். ஆனந்தவர்ணனை விடுதலை செய்ய கோரி அவரது குடும்பத்தினர் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தனர்.
நான் கஜேந்தினி, போராளிகள் நலன்புரி சங்கம் வவுனியா மாவட்டத்தின் பொருளாளர். அதோட செல்வநாயகம் அரவிந்தன் அவர்களின் ஒண்டவட்ட சகோதரி.
நான் இப்போ கதைக்க வந்த விஷயம் என்னென்னு சொன்னால், செல்வநாயகம் அரவிந்தன் அவர்களை 26/3/2024 விசாரணை என்ற அடிப்படையில் கொழும்புக்கு வர சொன்னது. வர சொன்ன இதில் போனவர் போன இடத்துல வந்து அவரை கைது செய்திருக்கணும். கைது செய்தது என்ன காரணம் என்று எங்களுக்கு இதுவரையும் தெரிய இல்லை. அதே இடத்துல வந்து அவருக்கு வந்து நோ டேட் அடித்து போட்டிருக்கணும். அடுத்த வழக்கு இப்போ என்னத்துக்காக பிடிச்சது, என்ன வழக்குன்னு எங்களுக்கு இதுவரையும் தெரியாது. என்னென்னு சொன்னால், அவர் வந்து ஏற்கனவே 2009ஆம் ஆண்டு கடைசி யுத்தத்தில் வந்து கைது செய்யப்பட்டவர். கைது செய்து 8.5 வருஷம் சிறையில் இருந்து பிறகு சிறப்பு முகாமுக்கு மாற்றி 2 வருஷம், அதன் பிறகுதான் குடும்பத்தோட வாழ வலிக்கிட்டவர். இன்றைக்கு வாழ வலிக்கிட்டு ஒரு 6 வருஷம் முடிவடைகிற கட்டத்தில் வந்து திரும்பவும் அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது. இது மிகவும் வேதனை அளிக்கின்ற விஷயமாக இருக்கிறது எங்களுக்கு. அதோட 2 பிள்ளைகள், தாயாரும் பிள்ளைகளோடு இல்லை, தாயார் வந்து வெளியில். அதே இடத்துல பிள்ளைகள் வந்து இப்போ நிற்கதியாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு என்ற ஒரு விஷயம் இல்லாத நிலையில் இருக்கினோம். இதை வந்து நாங்கள் சகலரிடம் கேட்டுக்கொள்வது வந்து அவற்றை விடுதலைக்காக குரல் கொடுக்க சொல்லி. இதுவரைக்குமே அவற்றை விடுதலைக்காக யாருமே கதைக்கே இல்லை. போராளிகள் நலம்புரி சங்கம் என்ற ஒன்றை உருவாக்குனதே வந்து போராளிகளின் பிரச்சனைகளையும் போராளிகளின் வாழ்வாதாரங்களையும் மருத்துவ இதுகளையும் போராளிகளின் பிள்ளைகளின் பாடசாலை கல்வியையும் மேற்கொள்வதற்காக. ஆனால் இன்று செல்வநாயகம் அரவிந்தன் என்பவர் பிடிபட்டு சிறையில் இருக்கின்றார். ஆனால் அவருக்காக யாருமே குரல் கொடுக்க முன்வரவில்லை. மிகவும் வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ போராளிகளுக்காக அவர் குரல் கொடுத்திருக்கிறார். சமூகத்திலே மக்களுக்காகவும் சரி போராளிகளுக்காகவும் சரி அவர் குரல் கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு அவரு குரல் கொடுக்க யாருமே முன்வர இல்லை. இதை நாங்கள் என்ன ஆர்ட்ட போய் நாங்கள் இதை முறையிடுறோன்னு தெரிய இல்லை. நான் உண்மையிலே உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னென்னா, அவரை விடுதலைக்காக போராடுங்கள், விடுதலைக்காக அவரை விடுதலை செய்வதற்கு உதவி செய்யுங்கள், யாராவது முன்வந்து உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதோட இந்த பிள்ளைகளின் மூத்த பிள்ளைக்கு வந்து 19 வயசு, ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து 15 வயசு. இந்த பிள்ளைகளின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. தந்தையார் கூறியிருக்கின்றார், இந்த பிள்ளைகளின் தந்தையார் கூறியிருக்கின்றார், இவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற சொல்லி. ஏனென்று சொன்னால் பாதுகாப்பு இல்லை, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற காரணத்துக்காக இன்றைக்கு தான் வந்து 6 வருஷம் திரும்பவும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டிருக்கிறேன் நான், உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் இந்த வெளியேறுங்கள் என்று சொல்லி அந்த பிள்ளைகள் இந்த நாட்டை விட்டு வெளியேறதுக்கு யாராவது முன் வந்து அவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் ஜனதன் செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் மகன். எங்களோட அப்பா வந்து இப்போ ஒரு போன 3ஆம் மாதம் 26ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர். என்னத்துக்கு கைது செஞ்சவங்கன்னு தெரியலை. அதை பற்றி மேலதிக விவரங்களும் ஒன்றும் சரியாக சொல்லல. நோ டேட் அடித்து அவரை கைது செஞ்சுருக்காங்கன்னு மட்டும் தெரியும். சரியாக எந்த விஷயமும் தெரியாது. அடுத்தது அவர் கொழும்பு மெகசின் சிறையில் வச்சுருக்காங்க. இப்போ வெலிக்கடை சிறைச்சாலையில் அவர் இப்போ வச்சுருக்கிறாங்க. அதோட இப்போ நாங்கள் போய் பார்க்க போன இடத்துல கடும் நேரம் மினக்கெடுக்கு பிறகு தான் அவரை பார்க்க விட்டவங்க. அவர் அப்படி ஒரு ஆளே இல்லைன்ற மாதிரி தான் கொஞ்சம் மினக்கெடுத்துனவங்க. அதுக்கு பிறகு தான் அவர் எங்கே இருக்கேன்றே கூட்டிக் கொண்டு வாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது எந்த பதிவில் வச்சிருக்காங்கன்னு தெரியலை. அப்போ எந்த கோர்ட்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் மினக்கடை வச்சு தான் கடைசியில் கொண்டே விட்டவங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மணித்தியாலத்துக்கிட்ட வெளியே நிற்க வச்சு தான் கடைசியில் பார்க்க விட்டவங்க. அதுக்கு பிறகு இப்போ சொல்லியிருக்கிற காரணம் என்னென்னா, ஏதோ ஃபேஸ்புக் பதிவுன்னு சொல்லியிருக்காங்க. 2020 ஏதோ ஒரு ஃபேஸ்புக் பதிவு 22 இது உண்டு. அதுவும் எங்களுக்கு சரியாக எந்த விவரமும் சரியாக சொல்லாமல் அவர் வச்சிருக்கிறது தான் இப்போ எங்களுக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது. அதை விட இப்போ 2009 சிறைக்கு போய் 8.5 வருஷம் இருந்து வந்து ஒரு 6 வருஷம் 7 வருஷம் தான் எங்களோட இருந்தவர். 6 வருஷம் தான் இருந்தவர். அது தாயும் எங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி அம்மாவும் இல்லை. அப்போ இவரோட தான் இருந்தாங்க. இப்போ வந்தோடனே இவரையும் திரும்பி கூட்டிகிட்டு போனதில் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ யாரும் இல்லை. நானும் 15 வயசு தம்பியும் மட்டும்தான் இருக்கிறோம். எனக்கு 19 வயசு. இப்போ 2 பேரும் தான் இருக்கிறோம். அப்போ சரியான ஒரு முடிவு யாராவது யார் சொல்லுவாங்க ஒன்றும் தெரியாமல் நிற்கிறோம். இப்போ அப்பா தங்கச்சி ஒரு ஆளோட தான் இருக்கிறோம். இப்போ இப்போதைக்கு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறோம். அவரை இனி பார்க்க போனால் தான் எதுவும் அவர் சொன்னால் அதை தான் கேட்டு செய்யணும். இப்போதைக்கு அவர் எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காருண்டா, நாட்டில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எப்படியாவது வெளியே இருங்க, இந்த நாடு உங்களுக்கானது இல்லை. ஏன்னா இங்கே சொல்லல, நாங்கள் என்னதான் நல்லதாக இருந்தாலும் இந்த நாடு இருக்க விடாது அப்படின்னு சொல்கிறார். அதால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அவர் விஷயத்தையும் என்னென்னு பார்த்து எங்களுக்கும் பாதுகாப்பு விஷயமா ஏதாவது செய்ய சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.